Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. tirupati laddu உலகம் முழுக்கவே வந்து ஃபேமஸ்ஸு. அந்த லட்டு பிரசாதத்தை சாப்பிடாத ஆட்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு உலகம் முழுக்க ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமான திருப்பதியில் அந்த லட்டு விவகாரம் தற்போது பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியது. கடந்த வாரம் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் tirupati laddu பிரசாதத்தில் வந்து பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், சோயாபீன் எண்ணெய் போன்ற கலப்படங்கள் வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருந்தார். இது பெரிய அதிர்ச்சி வந்து பக்தர்களுக்கு வந்து கொடுத்தது. இதன் காரணமாக அங்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்கள் நான் பதினோரு நாள் விரதம் இருந்து தியானம் இது மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படிங்கிற இதெல்லாம் அவர் ஒரு பக்கம் போயிட்டுருக்கிறாரு. அந்த இதை வந்து நம்ம கழிக்கணும், மிகப்பெரிய ஒரு ஏழுமலையானுக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கலாம் தெரிவித்து ஒரு பக்கம் அவர் ஒரு விஷயத்தை வந்து ஆன்மீக ரீதியாக பண்ணிகிட்ருக்காரு. அது அவருடைய விருப்பம். ஓகே, இப்போ மீண்டும் திருப்பதி லட்டில் ஒரு பூதாகரமாக ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில், அந்த ஊரில் ஒரு பத்மாவதியும் ஒரு அம்மா இருந்திருக்காங்க. அவங்க வந்து ரீசெண்டாக திருப்பதிக்கு வந்து போயிட்டு அங்கே சாமி தரிசனம் செய்துவிட்டு லட்டை வந்து வாங்கிட்டு வந்து தன்னுடைய உறவினர்கள் மற்றும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுப்பதற்காக அந்த லட்டை வந்து பிரிச்சிருக்காங்க. பிரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, எப்போவுமே திருப்பதி லட்டை நீங்கள் உடச்சிங்க அப்படின்னா அதில் முந்திரி, திராட்சை இது மாதிரியான பொருட்கள்லாம் வந்து அடர்த்தியாக வந்து இருக்கும், கற்கண்டு இது மாதிரிலாம். ஆனால் இந்த முறை உடைச்சப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் குட்கா பாக்கெட்டோடைய அந்த துண்டு, அப்புறம் சிகரெட்டோடைய சில துண்டுலாம் வந்து இருந்ததை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்னப்பா திருப்பதிலாம் அந்த லட்டு வாங்கிட்டு வந்தோம் தேவஸ்தானத்தில் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதன் காரணமாக உடனடியாக அவங்க வந்து ஒரு வீடியோ எடுத்து இது மாதிரிலாம் வெளியிட்டிருக்காங்க. இதை நான் தேவஸ்தானத்துக்கும் கம்ப்ளைண்டாக வந்து ரைஸ் பண்ணுறேன், ஸோ நிச்சயமாக அது வந்து இது மீது நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்புலாம் வந்து லட்டில் கலந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்தப்போ நேற்று தான் திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் நிறைய பேர் வந்து அந்த திருத்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா புனித நீர்லாம் வந்து தெளித்தாங்க, கோமியமெல்லாம் வந்து போய் தெளித்தாங்க. இப்போ மீண்டும் இது மாதிரி ஒரு சர்ச்சை வெடித்திருப்பது அடுத்து என்னதான் நடக்குது திருப்பதியில் அப்படிங்கிற ரீதியில் பக்தர்களுக்கு ஒரு பெரும் பரபரப்பை வந்து கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா, விரைவில் துணை முதலமைச்சராக போகிறார் உதயநிதி. எப்போதுதான் முதலமைச்சராக போகிறார்? இல்லை திமுகவினுடைய பவள விழா பொதுக்கூட்டம் வந்து காஞ்சிபுரத்தில் இருபத்தி எட்டாம் தேதி நடக்குது, அதுக்கு முன்னாடியே எதுவும் நடக்குமா அப்படிங்கிற ரீதியிலிருந்து கேள்வி எழுந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு நாலு நாள் தான் இடையில வந்து இருக்குது. இன்றைக்கு கொளத்தூர் தொகுதியில் சில நலத்திட்ட உதவிகளை வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரிடம் வந்து நம்ம செய்தியாளர்கள் எல்லாருமே போய் கேட்குறாங்க, இது குறித்தான செய்திகளை வந்துக்கிட்டே இருக்கே, எப்போதாங்க துணை முதல்வர் ஆவார் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த முறை ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அப்போ அந்த மாற்றம் வந்து இன்னும் ஓரிரு தினங்களில் வந்து விடுமா அப்படிங்கிற ரீதியில் ஒரு செய்தி போயிட்டுருக்கு. ஸோ முதலமைச்சரே சொல்லிட்டாரு, ஏமாற்றம் இருக்காது மாற்றம் இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ சீனியர்கள் எல்லாருமே வந்து அதிருப்தியில் இருந்தவங்களை சரி கட்டிருச்சா திமுக தலைமை அப்படிங்கிற ரீதியிலையும் ஒரு பார்வையை வந்து பார்க்க தோணுது. குறிப்பாக அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, இன்னும் பல சீனியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைமை மீது ஒரு சற்று வருத்தத்தில் இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். துரைமுருகன் அவர்கள் தனக்கும் துணை முதல்வர் கொடுக்கணும், அந்த பதவியை நானும் எதிர்பார்க்குறேன், நானும் கலைஞர் அண்ணா காலத்திலிருந்து இருக்கேன், எவ்வளோ நாள் தான் நானும் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்குன்னு ஒரு முக்கிய பதவி வந்து அரசு ரீதியாக வேண்டாமா அப்படிங்கிறது அவர் மனதிலும் ஒரு எண்ணம் எழுந்திருப்பதாக ஒரு தகவல். ஸோ அப்படி பார்க்கும்போது அவரையும் வந்து சரி கட்டி விட்டாங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுகவில் சீனியர்களாக இருக்கக்கூடிய பலருடைய மகன்கள் வந்து இன்றைக்கு திமுகவின் முக்கிய முகமாக அடுத்த கட்ட திமுகவினுடைய தலைவராக உருவெடுத்து வர்றாங்க. அதில் நமக்கே வந்து தெரிஞ்சாதான். அதிலும் குறிப்பாக யார் யார் அப்படின்னா டி ஆர் பாலு அவருடைய மகன் வந்து இன்றைக்கு தொழில்துறை அமைச்சராக இருக்க இருக்கிறார். யார் அப்படின்னா டிஆர்பி ராஜா. அதற்கு அடுத்ததாக அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் கதிரானந்த் வந்து இன்னைக்கு வேலூர் தொகுதியுடைய எம்பியா வந்து இருக்கிறாரு. அமைச்சர் பொன்முடி அவருடைய மகன் எம்பியாவும் இருந்தார். இப்போ வந்து ரீசெண்டாக அவருக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவியும் வந்து விழுப்புரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக வந்து இருக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக கே என் நேரு அவருடைய மகன் இன்றைக்கு பெரம்பலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, கே என் அருண் நேரு. அப்படியே நீங்கள் போனீங்க அப்படின்னா சவுத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கபாண்டியன் அவருடைய மகன் தங்கம் தென்னரசு இன்னைக்கு அமைச்சராக இருக்காரு. அவருடைய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பியா வந்திருக்காங்க தென் சென்னையில். அப்புறம் திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஆற்காடு நா வீராசாமி அவருடைய மகன் கலாநிதி வீராசாமி வடசென்னை தொகுதி எம்பியா இருக்கிறாரு. இப்படி பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் திமுக குடும்பங்களுடைய வாரிசுகள் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அவங்க அப்பாவுடைய பதவியை டேக் ஓவர் பண்ணிட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்ந்துட்டாங்க. ஸோ இதை கருத்தில் கொள்ளும்போது தமிழக மட்டும் என்ன ஏன் மாறல? ஸ்டாலின் அவருடைய மகன் வந்து உதயநிதி நடிகராக அறியப்பட்டு இளைஞரணி செயலாளர் பதவியை அடைந்து அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ ஆகி அப்புறம் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராக வந்து மாற்றுறாங்க. கூடவே வந்து ஒரு சிறப்பு பொறுப்பை வந்து கொடுத்துருந்தாங்க. சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் பதவியும் வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்போவே அவர்கிட்ட நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆலோசனைலாம் வந்து கேட்குறாங்க. அமெரிக்கா வந்து சென்றிருந்தார் ரீசெண்டாக வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த நேரத்தில் தான் வந்து மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதியிடம் தான் ஆலோசனையால் நிறைய விஷயங்கள் கேட்டாங்க, டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருந்தார் நம்மளுடைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். ஸோ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது இப்போதே அவர் வந்து ஒரு துணை முதல்வர் ரேஞ்சில் தான் வந்து வலம் வர்றாரு. ஸோ இதை நம்ம பார்க்குறப்ப அவருக்கு கூடுதலாக ஒரு முக்கிய பொறுப்பு வேணால் கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொறுப்பு அப்படின்னா, தற்போது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவரிடம் வந்து இரண்டு துறை இருக்கு, பொதுப்பணியும் இருக்கு, நெடுஞ்சாலைத்துறையும் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு துறையை வாங்கி உதயநிதியிடம் கொடுத்துட்டு அவரை வந்து அந்த துணை முதல்வர் அப்படிங்கிற பதவியோட இந்த பதவியும் சேர்த்து கவனிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் லிஸ்ட்லேயே கிட்டத்தட்ட கடைசி இல்லை கடைசிக்கு முன்னாடி இது மாதிரி பதவிகளில் தான் வந்து வரும் கிட்டத்தட்ட அந்த முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு பேர்த்தில். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த பதவியை வச்சுக்கிட்டு நம்ம துணை முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆக்டிவ் பண்ணிட்டு இருக்கிறத விட இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவியை தூக்கி வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஏவா வேலுவிடம் இருக்கும் கூடிய அந்த ரெண்டு பெரிய துறைகளில் ஒரு துறையை வந்து உதயநிதி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசிக்கிறாங்களாம் அறிவாலயத்தில். இன்னொரு பக்கம் கே என் நேரு அவர்கள் இன்றைக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட அவர் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்து இருக்கிறார். ஸோ இதை நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி டோட்டலாக வந்து மக்களோட கனெக்ட் ஆகிற ஒரு துறை. ஸோ சிஎம்முக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மினிஸ்டர் பொறுப்பு கொண்டது. ஸோ அப்படி பார்க்கும்போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொறுப்பை வாங்கிட்டு ஏவா வேலுவிடம் இருக்கக்கூடிய அந்த பசையுள்ள ரெண்டு துறையில ஒரு துறையை வாங்கி கே நேரு கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் நடப்பதாகவும் ஒரு தகவல். அதே சமயம் துணை முதலமைச்சராக உதயநிதி நியமிக்கப்பட்டால் அந்த நேரத்தில் அமைச்சர் பதவியே கிடைக்காத மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, சேலம், இன்னும் சில மாவட்டங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப அங்கே யாருக்காவது ஒருத்தருக்கு பதவி வந்து வாங்கி கொடுக்கலாமா அப்படிங்கிறது வந்து யோசிப்பதாக ஒரு தகவல். ஸோ யாருக்கு பதவி போக போகுது, யாருக்கு பதவி புதுசாக வரப்போகுது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பொறுத்திருந்தே பார்க்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ரீசெண்டாக தந்தி டிவிக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, திமுக மற்றும் அதிமுகவுக்கு தலா முப்பது சதவீதம் வாக்குகள் வந்து இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த கட்சிக்கும் முப்பது சதவீதம் இருக்கு, இந்த கட்சிக்கும் முப்பது சதவீதம் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய சிறிய சிறிய கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ரிசல்ட்டை அந்த தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருந்த அதிமுக மீது மக்களுக்கு கடும் அதிருப்தி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்காங்க அதிமுக அப்படின்னு சொல்லிட்டும் தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு கடும் அதிருப்தி இருந்தது. அப்படி இருந்தும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருந்தது அதிமுக கூட்டணி. திமுக கூட்டணி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தாலும் கூட முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. அப்போ அந்த மூணு பர்சன்டேஜ் இடைவெளியில தான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து மாறுது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஒருவேளை அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமாக கொஞ்சம் ரிசல்ட் கூட கொஞ்சம் மாறி இருக்கான சான்ஸ்லாம் இருக்கு, களம் வேற மாதிரி கூட இருந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. ஸோ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது அதிமுக வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயும் வலிமையாக இருந்தது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையாக இருந்திருக்கு. ஆனால் அதே சமயம் இன்றைக்கு ஓபிஎஸ் வந்து வெளியே போயிருக்கிறார். அவர் வந்து பாஜக கூட்டணியில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒரு குழுவை நடத்தி கொண்டு கூட்டணி வைத்து ராமநாதபுரத்தில் போட்டிட்டாரு. ரெண்டாவது இடம்லாம் வந்தார். எங்களை வந்து நீங்கள் மீண்டும் கட்சியில் சேர்த்துக்கணும், எனக்கு பதவி முக்கியம் இல்லை, ஒன்றிணையணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்களும் சொன்னார். அமமுக தினகரன் அவர்களும் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக இருக்காது அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆனால் இந்த வேளையில் விசிகா துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தெரிவித்த கருத்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. இன்னொரு விஷயம் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். சினிமாவில் நடித்து விட்டு அரசியலுக்கு வந்து நாலு வருஷம் தான் ஆகுது உதயநிதி அவர்களுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கும்போது ஏன் திருமாவுக்கு துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுக்கக்கூடாது? கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக வந்து அரசியல் களத்தை வந்து நிற்கிறாரு. எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பை கட்டமைத்து அதிலிருந்து அப்புறம் இயக்கம் உருவாகி, இயக்கத்திலிருந்து கட்சியாக உருவாகி தேர்தல் அரசியலுக்கு வந்து இப்படி வந்த திருமா அவர்களை வந்து ஏன் துணை முதலமைச்சர் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து கேட்டிருக்கிறாரு, கேள்வி எழுப்பியிருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. ஸோ இது திமுகவினரிடம் ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளுக்கு குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவை, திமுக வந்து இதை வந்து தரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கோரிக்கை வைக்கும்போது திமுகவினரிடையே ஒரு கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே விசிகா வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் வந்து நடத்துகிறாங்க அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. இந்த மது ஒழிப்பு மாநாடே வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு எதிரானதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் அமல்படுத்துறது செய்யறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல உங்கள் கூட்டணி கட்சியான திமுக வந்து தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியா இருக்கு. அந்த ஆளுங்கட்சிக்கிட்ட நீங்க சொன்னீங்கனாலே மதுவிலக்கு வந்து அமல்படுத்திடலாமே, ஒரே நாளில் கையெழுத்து போட்டுடலாமே, நீங்களே சொல்றீங்க ஒரே நாளில் சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லி ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு பக்கம் கேள்வி எழுப்பப்பட்டு வருது விசிகாவின் மீது. விசிகாவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல குடும்பங்கள் வந்து மதுவால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இளம் பெண்கள் வந்து விதவையாகுவது அதிகமாக தமிழ்நாட்டில் வந்து நடக்குது. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கும் இருக்கு, மாநில அரசுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கட்டத்தில் வந்து சொல்றாங்க. ஆனால் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவினுடைய இரண்டு பிரதிநிதிகள் வந்து கலந்து கொள்றாங்க அப்படிங்கிறதான் கொஞ்சம் வேடிக்கையான விஷயமா வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் இதை கொஞ்சம் சால்வ் பண்ணி அப்புறம் அமெரிக்காவில இருந்து முதலமைச்சர் வந்த பிறகு திருமாவை அழைத்து அப்புறம் கூட்டணி சமரசங்கள்லாம் பேசி அப்புறமேல் வந்து எந்த விரிசலும் இல்லை, எந்த நெருடலும் இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து மீண்டும் ஒரு தீயை வந்து திமுக கூட்டணிக்குள் கொளுத்தி போட்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க அரசியல் பார்வையாளர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன மாதிரியான ஒரு கட்டத்துக்கு திமுக மற்றும் விசிக கூட்டணியை நகர்த்தி கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. திருமா அவர்கள் என்னதான் வந்து நாங்கள் கொள்கை கூட்டணியில் வந்து இருந்தா இருக்கிறோம், இது வந்து ஒரே கொள்கை சார்ந்த கூட்டணி, சமூக நீதி காக்கக்கூடிய கூட்டணி, மக்கள் நலன் காக்கக்கூடிய கூட்டணி, சனாதன தர்மத்தை எதிர்க்கக்கூடிய கூட்டணி அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட பட் கட்சிக்குள்ளேயே வந்து விசிகாவுக்குள் இருவேறு கருத்துக்கள் நிலவுதோ அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. விசிகா எம்பி ரவிக்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொள்கை எதிரிகள் தமிழ்நாட்டை வந்து குறிவைத்து காய் நகர்த்துகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எம்எல்ஏ தேர்தல் களம்தான் முக்கியம், முதன்மையான பணியாக அதுதான் நமக்கு இருக்க வேண்டும். ஒரே கொள்கை சார்ந்த கூட்டணியாக நாம் திமுகவில் அங்கம் வகிக்கும் போது ஸோ இது தொடரணும் அப்படிங்கிறது தான் விருப்பம் அப்படிங்கிறத அவர் வந்து நேற்று ட்விட்டர் பதிவில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு முதிர்ச்சியற்று பேசுகிறாரோ அப்படின்னு சொல்லி கேட்க தோணுது. ஏன் அப்படின்னா வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விசிகாவுடைய வாக்குகள் தான் வந்து திமுக கூட்டணியை ஐம்பது தொகுதிகளில் வந்து வெற்றியை தீர்மானித்து ஜெயிக்க வச்சு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. அது வந்து தவறு, அது அரசியல் முதிர்ச்சியற்றது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து விசிகாவுடைய வாக்குகள் வந்து திமுக கூட்டணிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அதே சமயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு எம்பிக்கள் நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறோம் அப்படின்னா அது திமுகவோடு கூட்டணி வச்சதால் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிடுறாரு. ஸோ இது எல்லாமே வந்து கட்சிக்குள்ளேயே ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்கோ அப்படிங்கிறது பார்க்க தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் விசிகா தலைவர் திருமா அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையும், அதே சமயம் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு கடிவாளம் போடுவாரா அல்லது நீண்ட காலமாக தன்னுடன் பயணித்த ரவிக்குமார், வன்னியரசு அவர் போன்றோருடைய கருத்துக்களை ஏற்பாரா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.